டீச்சர் ஏன் வர சொன்னீங்க? இது முக்கியமான மீட்டிங்கா?
முக்கியமானதா என்னதுன்னா, நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வருதுல்ல?
ஆமாம், சுதந்திர தின விழா.
ம் அதான் என்னன்னா, நம்ம எப்பவும் நார்மலா கொடி ஏத்திட்டு சாக்லேட் கொடுத்துட்டு பிள்ளைங்களை வீட்டுக்கு அனுப்பிடுவோம் அதானே? அப்படி இல்லாம அவங்களுக்கான ஒரு போட்டி வைக்கணும். டிராயிங் போட்டியோ, கட்டுரை போட்டியோ, சொற்பொழிவு போட்டியோ, அப்படி அவங்களுக்கு பிடிச்ச போட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு அனுப்பணும்.
ஆமா டீச்சர், இது நல்ல ஐடியா தான், பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா சார், அதான் இன்னைக்கு உங்க உங்க கிளாஸ்ல போய் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிருங்க. அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு எந்த போட்டியில சேரணும்னு விருப்பமா இருக்கோ அதுல அவங்கள கலந்துக்க சொல்லுங்க.
டீச்சர் இது நல்ல ஐடியா. அப்படி பண்ணாதான் முக்கியமாக எல்லாரும் நாளைக்கு வருவாங்க. இல்லைன்னா கொடியேத்தம் தானே எல்லாரும் வீட்டில் இருந்துருவாங்க பார்த்தீங்களா?
ம் சரியா சொன்னீங்க.
டீச்சர் என்ன கிஃப்ட் வாங்கணும்னு பிளான் பண்ணீங்களா?
டீச்சர் என்ன கிஃப்ட்னு நான் சொல்லட்டா?
சொல்லுங்க சார், நீங்க தான் புதுசா வேற ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்க ஐடியா இருந்தா சொல்லுங்க.
ஃபாரின்லலாம் இப்படிதான் பண்ணுவாங்க. கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து போட்டியில வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கணும். பாய் ஸ்டூடெண்ட்ஸ் போட்டியில வின் பண்ணிட்டாங்கன்னா பாய்ஸ்க்குலாம் பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் வாங்கணும்.
ஆமாம் டீச்சர், இது ரொம்ப கரெக்டு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரே கிஃப்ட் கொடுத்தா போர் அடிச்சிடும். வித்தியாசமாக கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் அழகாக இருக்கும்ல.
அப்போ நீங்க எல்லாரும் இப்போ கிளாஸ்க்கு போய் சொல்லுவீங்கல்ல, இந்த ஐடியாவே சொல்லுங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் அதிகமா ஆர்வமா வருவாங்க.
Okay teacher.
முக்கியமா கிளாஸ் பீரியட்ல சொல்லாதங்க, ஃப்ரீ பீரியட்ல சொல்லுங்க.
கண்டிப்பா டீச்சர், அப்ப நாங்க கிளம்புறோம்.
நாளை காலையில எல்லாரும் எயிட் ஓ கிளாக் கொடி ஏத்துறோம்னா சிக்ஸ் ஓ கிளாக்கே கிளாஸ்க்குள்ள இருக்கணும்னு சொல்லுங்க. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடி ஏத்திட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பணும். அது வசதியா இருக்கும்.
ஓ அப்படியா, நாளைக்கு ஆறு மணிக்கு ஸ்கூலுக்கு வரணுமா?
ஆமா டீச்சர், இல்லைன்னா அதுக்குன்னு தனியா ஒரு டைம் ஒதுக்கி கொடுக்கணும்னா கஷ்டம். அப்படி அசம்பிளிலே நம்ம கிஃப்ட் கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்களுக்கும் ஈஸியா இருக்கும், நமக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். அதான்.
அதுவும் சரிதான் டீச்சர், நாங்க பாக்குறோம்.
ஆறு மணிக்கா?
ஆமாம் ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு எல்லாரும் கொடியேற்றுறதுக்கு ஆறு மணிக்கு நீங்கள் இங்கே வரணும். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்கூலில் வந்து நாளைக்கு கட்டுரை போட்டி, டிராயிங் போட்டி, சொற்பொழி போட்டி இந்த மூணும் நடக்கும். இதில் உங்களுக்கு எதில் சேரணும்னு ஆசையாக இருக்கோ அதில் நீங்கள் சேருங்க. உங்களுக்குன்னு தனித்தனி கிஃப்ட்டு கிடைக்கும்.
தனித்தனி கிஃப்டா? என்னது டீச்சர், சாக்லேட்டா?
இல்லைடா, கேர்ள்ஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட்டும், பாய்ஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட்டும் நாளைக்கு கிடைக்கும்.
டீச்சர், எனக்கு நல்லா டிராயிங் வரைய தெரியும், நான் தரவா?
கண்டிப்பாடா, நீ சேரலாம். முதல்ல உட்காரு, நல்லா கேட்டுக்கோங்க. நாங்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம். உங்களுக்கு எந்த போட்டியில் சேரணும்னு விருப்பமாக இருக்கோ அதில் சேருங்க.
டீச்சர், கட்டுரை போட்டினா என்னது?
கட்டுரை போட்டினா நம்ம படிச்சுட்டு வந்து எழுதணும். அது வந்து உங்களுக்கு கஷ்டம். நீங்கள் வந்து என்ன தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டே போக போகிறீங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்ச ட்ராயிங்கை நீங்கள் அங்கே வந்து வரையணும். எல்லாரும் இப்போ ட்ராயிங்கில் சேரீங்களா?
சரி டீச்சர்.
சார், டிராயிங் போட்டினா என்னது வரையணும்?
எதுனாலும் வரையலாம். ஆனா முக்கியமா நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேல அப்போ இந்தியா ஃபிளாக் வச்சுதான் நீங்க வரைகிற மாதிரி இருக்கும். இந்தியா கொடி படம், அப்படி இல்லைன்னா வேற இந்தியா சம்பந்தமா அப்படி வரைஞ்சா உங்களுக்கு நல்லது. யாரும் சொற்பொழிவு போட்டியிலலாம் சேர மாட்டீங்களா?
சார், நான் சொற்பொழிவு போட்டிக்கு தான் போறேன். லுத்துஃபே, நீ அப்படி போல்டா நின்னு பேசுறியா? அதுல என்ன இருக்கு, படிச்சுட்டு போய் நின்னு முன்னாடி சும்மா பேசினாலே போதும். மௌலி, அப்ப நம்மளும் சேருமா? கொஞ்சம் நிறைய போட்டியில செஞ்சு சேர்ந்தா ஏதாவது ஒரு கிலோ கிஃப்ட் கிடைக்கும்ல. எல்லாத்துலயும் சேர முடியாது, ஒரு ஆள்னா ஒரு போட்டியில தான் சேரணும். சார்ட்ட கேட்டு பாரு. சார், ஒருத்தவங்க ஒரு போட்டியில தான் சேர முடியுமா?
நோ நோ, அப்படி கிடையாது. நீங்க மூணு போட்டியிலுமே சேரலாம்.
பாத்தியா? அப்போ நான் மூணு போட்டியில சேர போறேன். நான் கட்டுரை போட்டிக்கு வரல. கட்டுரை போட்டினா என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லாவே இருக்காது. நான் டிராயிங்லயும் வேற சொற்பொழிவுலும் சேர போறேன். நானும் தான். ஆனா என் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும்ல. ஆமா கவிதா, அப்ப நீ மூணுலயும் சேரு. லே இல்ல இல்ல, நாளைக்கு நான் அந்த மலை மலைக்கு நடுவில் அந்த சூரியன் ஏட்டி பார்க்கும், அங்கிருந்து ஆறு ஓடி வரும், சைடில் வீடு இருக்கும், அந்த டிராயிங் வரைய போறேன். ஆளுதான் வளர்ந்துருக்கான், ஆனா உன்னோட மண்டை இன்னும் வளரலையா? டேய், நீ இப்போ நைன்த் ஸ்டாண்டர்டா? எதுக்குல? அரைக்கரண்டி இருக்கான்ல, அவன் கூட இதை தான் டிராயிங் பண்ண போறான். நீ பெரிய பையன், நம்ம ஸ்கூல்ல டிராயிங் பண்ணலாம், உங்க வீட்டை அப்படியே டிராயிங் பண்ணலாம். எவ்வளவு ஐடியா இருக்கு. ஆமாண்ணே, நான் அப்போ எங்க வீடு அப்படியே வரைஞ்சிரவா? ஆ ஓகேடா. லே சதீஷ், நீ என்ன டிராயிங் பண்ண போறா? It's secret, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்டா நான் சொன்னேன்ல? போடா.
நாளைக்கு எல்லாரும் ஆறு மணிக்கு ஸ்கூலுக்குள்ள வந்திருக்கணும். ஆறு மணில இருந்து எட்டு மணி வரை உங்களுக்கு அப்படிலாம் போட்டி நடைபெறும். அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு கொடியேற்றுவாங்க, கிஃப்ட் கொடுத்து உங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்க. அவ்வளவுதான். ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே டிராயிங் வரையாதுங்க, நல்லா இருக்காது. எல்லாரும் தனித்தனியா இண்டிவிஜுவலா வரைங்க.
சார், எங்களுக்கு எந்த டிராயிங்னே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு.
நெட்ல போய் பாருங்க. நெட்ல போய் நீங்க இப்படி டிராயிங் பண்றதுக்கான ஐடியாஸ் நிறைய போட்டிருப்பாங்க, அதை பார்த்து வரைங்க.
எங்க அம்மா ஃபோன் யூஸ் பண்ண தரவே மாட்டாங்க.
அப்போ ஒன்னே அப்படி வரையலாம்ல. உன்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து டூர் போற மாதிரி, இல்லைன்னா ஒரு மரம் பக்கம் நிக்கிற மாதிரி எவ்வளோன்னா இருக்கு.
ஆமாண்ணே, இது நல்ல ஐடியா தான். நான் வந்து மரத்து பக்கத்துல நிக்கிற மாதிரி வரையேன், ஆனா நீ வந்து ஒரு ஆறு பக்கம் நிக்கிற மாதிரி வரைய. எப்படி? ஆ
நாளைக்கு எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்குள்ள வரணும்?
Six o'clock.
Good.
Teacher கூப்பிட்டீங்களா? ஆமா ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேல அதுக்கு கொடிக்குள்ள வைக்கிற பேப்பர் ரோஸ் கிடைக்குமா? தாள் ரோஜாவா? ஆமாமா, தாள் ரோஜா பூ தான். அது கிடைக்குமா? போன வருஷம் நீங்க தான் கொண்டு வந்தீங்க, அதான் உங்ககிட்ட கேக்குறேன். டீச்சர், அந்த வீட்ல இப்போ இருக்கான்னு தெரியல, அங்க இப்போ யாரும் இல்ல. ஆனா அந்த செடி இருக்கா நான் பார்க்கல. நான் வேணா இன்னைக்கு பார்த்து சொல்லட்டா? பார்த்து சொல்லட்டான்னு இல்லடா, கண்டிப்பா நாளைக்கு வேணும். எப்படியாவது ரெண்டு பேரும் தேடி கண்டுபிடிச்சு தாள் ரோஜாவை காலையிலே கொண்டு வந்துங்கன்னு. சரி டீச்சர்.
என்ன இருக்குல்ல? ஆமா, ஆனா போன வருஷம் நான் தாள் ரோஜாவை வேற வீட்ல இருந்து பறிச்சுட்டு வந்தேன். இந்த வீட்ல இப்ப இருக்கு பாரா. ஆமா, அங்கே போதும், அங்கே நிறைய இருக்குல்ல. நம்ம இப்ப பறிக்க ஆரம்பிப்போமா? மௌலி வேண்டான்னு நினைக்கேன். ஏன்னா இந்த ரோஜா பாரு அவ்வளவா பிரைட்டா இல்லல்ல. நான் ஒரு வீட்ல எப்பவும் பறிப்பேன்ல, அந்த ரோஜா என்ன அழகா இருக்கும் தெரியுமா? ரோஜா பூ மாதிரியே இருக்கும். நம்ம வேணா தாள் ரோஜாவை அங்க போய் பறிப்போமா? கவிதா எனக்கு கால் வலிக்குது கவிதா, அங்கேயே பறிப்போமா? வேணாம் மௌலி, அப்போ நீ இங்கே இரு, நான் அங்க பறிச்சுட்டு வரேன். வேணாம் வேணாம், நானும் வரேன், வா போவோம். பாத்தி அழகா இருக்குல்ல? ஆமாண்ணா, என்ன பிரைட்டா இருக்கு. இப்போ புரியுதா டீச்சர் இந்த வருஷமா என்கிட்ட எதுக்கு கேட்டாங்கன்னு? போன வருஷம் நான் இங்க இருந்தா பறிச்சுட்டு போனேன். அப்ப எல்லாரும் கேட்டாங்க என்ன அழகா இருக்கு இந்த பூ, தாள் ரோஜா மாதிரி இல்லைன்னு. ஆமா கவிதா, கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. பட்டன் ரோஸ் மாதிரியே இருக்குல்ல? ஆமா, சூப்பரா இருக்கும். சரி நம்ம பறிக்கலாம், நிறைய வேண்டாம்ல. கொடி சைஸ் தெரியுமா? கொடி எப்பவும் போலதான், ஒரு ரெண்டு கைப்பிடி நிறைய அள்ளுனா போதும். அப்போ சரி பறிப்போம். நானும் சும்மா எனக்குன்னும் பறிக்கேன்.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா, நீ எங்கதான் இருக்கா?
எங்க தங்கச்சி ஸ்கூல்ல பூ கேட்டாங்களாம், அவ தான் சொன்னா, அதான் நான் பறிக்க வந்திருக்கேன். எங்க பாட்டிமா தான் சொன்னாங்க அந்த வீட்டுல தாள் ரோஜா அழகா இருக்கும் போய் பறின்னு.
சொன்னேனா யார் என் பேச்ச கேட்டா? சரி அப்ப நம்ம மூணு பேரும் சீக்கிரம் பறிச்சுட்டு கிளம்பலாம். எனக்கு உங்க வீட்டுல போய் சொற்பொழிவு போட்டிக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் எந்த போட்டியிலலாம் சேர்றீங்க?
நான் டிராயிங்லயும் சொற்பொழிவுலையும். நான் வந்து டிராயிங்லயும் கட்டுரை போட்டியில தான்.
நான் சொற்பொழிலையும் சேர்றேன்.
அப்போ சரி சீக்கிரம் பறிச்சுட்டு கிளம்புவோம். இந்தியா ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து இப்ப என்னதுப்பா?
பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற.
ஆ பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை மதிக்க மக்கள் ஒன்று கூடும் சந்தர்ப்பமே சுதந்திர தினம்.
இன்னும் நல்ல போல்டா சொல்லு, கத்தி பேசு, அப்பதான் பேச்சு போட்டிக்கு பிரைஸ் கிடைக்கும்.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லவா?
ம் சொல்லு.
இந்தியா ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களை தியாகங்களை மதிக்க மக்கள் ஒன்று கூடும் சந்தர்ப்பமே சுதந்திர தினம். ஆஹா, கண்டிப்பா மௌலி வின் பண்ணிருவா போல.
அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து பேச்சு போட்டில கண்டிப்பா வின் பண்ணிடணும்னு நினைக்கிறீங்களோ?
சுமதி, மௌலி நினைச்சதை விட அழகா பேசியா தெரியுமா?
நானும் சின்ன வயசுல இப்படிதான் பேசுவேன் பேச்சு போட்டியிலலாம். அதே மாதிரி தான் மௌலியும் வந்திருக்கா.
மௌலி, நாளைக்கு ஆறு மணிக்கு தானே போகணும். அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு திரும்பவும் நீ இதை படிக்கலாம். இப்போ தூங்குவோம் வா, மணி பன்னிரெண்டாக போகுதுல.
ஆமா மௌலி நல்லா தூங்கி எந்திரிச்சாதான் நாளைக்கு நல்லா பேச முடியும். வாங்க தூங்கும். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்ப புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளகிட்டு இருக்காம்ல, அப்ளகிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.